கனவுல வந்து தன்னுடைய இருப்பிடத்தை சொல்லி தன்னை வழிபட சொல்லி அருள் புரியும் சித்தரை பற்றி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அந்த சித்தர் வேறு யாரும் இல்லைங்க, சுவாமி சின்மயானந்தர் தான். அந்த ஜீவசமாதி எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் தாங்க அது இருக்குது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டத்தில் மேலையூருங்கிற கிராமத்தில் பூம்புகார் கல்லூரிக்கு எதிர்ப்புறம் உள்ள காவிரியின் வடக்கு கரையில் இருக்கிற அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி கணபதி திருக்கோயிலுக்கு பின்புறத்தில் தான் இந்த மகான் ஜீவசமாதி ஆகியிருக்காரு. இவர் பிறந்த ஊர் தலைச்சங்காடு என்று சொல்லப்படுகிறது. இவர் தான் வாழ்ந்த காலத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை வழிபட்டு தினந்தோறும் அன்னதானம் செஞ்சுருக்காங்க. இவர் தியானம் செய்கிறதுக்காக லட்சுமி கணபதி ஆலயத்தில் விநாயகருக்கு கீழே அமைக்கப்பட்டுள்ள ஒரு நபர் மட்டுமே அமரக்கூடிய அளவிலான ஒரு சிறிய குகையில் அமர்ந்து தினந்தோறும் தியானம் செஞ்சுருக்காங்க. இந்த குகை இந்த ஆலயத்தில் இன்னமும் உள்ளது. இவர் தினந்தோறும் எல்லாருக்கும் அன்னதானம் செஞ்சாலும் இவருக்கு ஏற்ற உணவு பச்சரிசியும் பாசி பயிரும் போட்ட உப்பில்லாத பொங்கல் தான். அதுவும் வாழை இலையில் வச்சு இங்கே படைக்கிறதில்ல, தேங்காய் கொட்டாஞ்சி, அதாவது சிரட்டை என்று சொல்லப்படுகிற தேங்காய் கொட்டாஞ்சியில் வச்சு தான் இவருக்கு படைக்கிறாங்க. இந்த கோயில் தற்போது நாட்டுக்கோட்டை நகரத்தார் செட்டியார்கள் பராமரிப்பில் உள்ளது. இவர் சரபேஸ்வரர் என்கிற சிவனின் உருவத்தை வைத்து வழிபாடு செய்திருக்கிறார். மேலும் இவ்வாலயத்தில் மாணிக்க வாசகருக்கென தனி உருவம் அமைக்கப்பட்டு அதற்கும் வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வியாழக்கிழமை மற்றும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சிறப்பு பூஜைகள் இங்கு நடைபெறுகின்றன. வியாழன், அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்களில் சிவராஜயோகி சுவாமி சின்மயானந்த சுவாமி ஜீவசமாதியில் அபிஷேகம் செய்விக்கப்பட்டு அன்றைய தினம் அன்னதானமும் செய்யப்படுகிறது. மேலும் மாதத்தின் ஒவ்வொரு மகா நட்சத்திரத்தின் அன்றும் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் செய்யப்பட்டு திருவாசகம் ஓதப்படுகிறது. அன்றைய தினமும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. உள்ளூர் பொதுமக்களும் ஆன்மீக அன்பர்களும் தாமாக முன்வந்து பூஜைகள் மற்றும் அன்னதானம் செய்வதற்கு பெரிய உதவி புரிகிறார்கள். இங்கே வந்த பக்தர்கள் பலர் தங்கள் கனவிலே ஞானவள்ளல் மகான் வழி சொல்லியதாக கூறுவது ஆச்சரியத்தை அளிக்கிறது. அதோடு மட்டுமன்றி தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற்றித் தருவதாக அவர் கனவில் சொன்னதாகவும் அவர்கள் சொல்வது மெய்சிலிர்க்க வைக்கிறது. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் செல்லும் பேருந்தில் ஏறி பூம்புகார் கல்லூரியில் இறங்குனா யாரை கேட்டாலும் கோயிலை காட்டிடுவாங்க. சிதம்பரத்துலேருந்து வர்றவங்க சீர்காழி வந்து பூம்புகார் பஸ்ஸில் ஏறி மேலையூர்னு இறங்குனா அங்கேருந்து நடக்கிற தூரத்தில் தான் பூம்புகார் கல்லூரி இருக்குது. சிதம்பரம் சீர்காழிலேருந்து வரவங்க கருவியில் இறங்கியும் பூம்புகார் கல்லூரிக்கு வந்துடலாம். நாகப்பட்டினம் காரைக்கால்லேருந்து வரவங்க கருவியில் இறங்கி பூம்புகார் கல்லூரி வந்து இறங்கணும்.
இந்த இடம் அறுபத்தி மூவர் மடம்னும் சுவாமி சின்மயானந்தர் அதிஷ்டானம்னு வழங்கப்படுது. உள்ளூர் வாசிங்க மடம்னு சொன்னாலே அந்த இடத்த காட்டிடுவாங்க. இந்த கோயிலில் பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு பாராலயம் செய்யப்பட்டு கும்பாபிஷேக பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு. நீங்கள் நினைக்கிற வேண்டுதலை பகவான் அப்படியே நிறைவேற்றி தராரு. வாங்க, வந்து வழிபாடு செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க, எல்லா வளமும் பெறுங்க.
முத்தி நெறி அறியாத மூர்க்கரொடு முயல்வேனை, முத்தி நெறி அறியாத மூர்க்கரொடு முயல்வேனை, பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம், பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம், சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட, சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. அத்தன் எனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை, நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை, சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம், சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம், குறியொன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தையனக்கு, குறியொன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தையனக்கு அறியும் வண்ணம் அருளியவார் ஆர் பெறுவாரச்சோவே. அறியும் வண்ணம் அருளியவார் ஆர் பெறுவாரச்சோவே. அறியும் வண்ணம் அருளியவார் ஆர் பெறுவாரச்சோவே. பொய்யெல்லாம் மெய் என்று புணர்முலையார் போகத்தே மையல் உற கடவேனை மாளாமே காத்தருளி தையல் இடம் கொண்ட பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவார் ஆர் பெறுவாரச்சோவே. ஐயன் எனக்கு அருளியவார் ஆர் பெறுவாரச்சோவே. ஏ.